வணக்கம். நம்ம நேத்திக்கு எலெக்ஷன் ட்ராக்கரினுடைய வெஸ்ட் பெங்கால் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளை சுதர்ஷன் மகேஷ் யூடியூப் சேனல்ல பார்த்தோம். அதே மாதிரி தமிழ்நாடு சார்ந்த எலெக்ஷன் ட்ராக்கரினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை சுதர்ஷன் டாக்ஸ் அப்படின்ற சேனல்ல நாம போட்டிருக்கிறோம். ஸோ அதனுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் போட்டிருக்கிறேன். வேணும்னு நினைக்கிறவங்க அதுல போய் பார்த்துக்கலாம். அண்ட் இந்த வீடியோல நாம எலெக்ஷன் ட்ராக்கரினுடைய அசாம் மாநிலம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்க போறோம். தமிழகத்தோட சேர்ந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு மாநிலம், வடகிழக்கு மாநிலம், நூற்றி இருபத்தி ஆறு தொகுதிகளை உள்ளடக்கிய மாநிலம். அறுபத்தி நாலு பிளஸ் இடங்களை பிடிப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். Bjp, காங்கிரஸ் அண்ட் மூன்றாவதா ஒரு ரீஜனல் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு மூன்று முனை போட்டி இருக்குது. குட்டி குட்டி கட்சிகளும் அங்க இருக்கிறாங்க. அதே நேரத்துல தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ஏஐஎம்ஐஎம் இந்த மாதிரியான கட்சிகளும் அங்க பழங்குடியினர், சிறுபான்மையினர் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய, ஓட்டை பிரிக்கக்கூடிய வேலையை செய்யறாங்க. ஸோ அவங்களும் அங்க களமிறங்க போறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு ஒரு மூன்று முனை போட்டி, இன்னும் நம்ம சுருக்கணும் அப்படின்னா இரண்டு முனை, Bjp வெர்சஸ் காங்கிரஸ் அப்படின்ற மாதிரி களம் இருக்குது. காங்கிரஸும் ஓரளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்று அசாம். யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் ட்ராக்கர் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. நூற்றி இருபத்தி ஆறு இடத்துல Bjp எண்பத்தி ஒன்பது பிளஸ் ஆர் மைனஸ் ஆறு, காங்கிரஸ் முப்பத்தி மூன்று பிளஸ் ஆர் மைனஸ் ஆறு, மற்றவர்கள் நான்கு பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எண்பத்தி ஒன்பது ஒரு மைனஸ் ஆறு போட்டோம் அப்படின்னா எண்பத்தி மூன்று அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணி ரொம்ப தூரம் போறாங்க. அறுபத்தி நாலு பிளஸ் எடுத்தாலே மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அங்க ஒரு ஸ்ட்ராங்கான மெஜாரிட்டியோட பிஜேபியினுடைய ஆட்சியே தொடரும். அசாம் மாநிலத்தை பொறுத்த மட்டும் இல்ல, Bjp மீண்டும் ஆட்சியை தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் ட்ராக்கர் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுல சொல்லியிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்கள்ல வரக்கூடிய கருத்து கணிப்புகளோட நம்ம கம்பேர் பண்ணியும் பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.